அதாவது ஹரிநாடார் சமீபத்துல கோமால இருந்தாரான்னு தெரியல. தேசிய தலைவர் திரைப்படம் வந்து ரெண்டு வாரமா வெற்றிகரமா ஓடிக்கொண்டிருக்குது. இப்ப இன்னைக்கு இருக்க சூழ்நிலை ரெண்டு வாரம் ஓடுறதே பெருசு. ரெண்டு ரூபா ரெண்டு வாரம் தொடர்ந்து ஓடுறது மிகப்பெரிய வெற்றி படமாக கருதப்படும். இது மூணாவது வாரத்துல அடி எடுக்குது வைக்க போகுது. இந்த நேரத்துல வந்துட்டு ஹரிநாடார் இவ்வளவு நாளா எங்க இருந்தாருன்னு தெரியல, திடீர்னு வந்து ஒரு வழக்கு போடுறேன்ட்டு ஆட்டுக்குட்டி இது வந்து தேவர் வந்து காமராஜருக்கு வாங்கி தரல, இந்த பழைய அவரோட புரட்டுகளை எடுத்துட்டு திருப்பி வந்திருக்காரு. ஆஹ் தெளிவா சொல்லிக்கிறேன், ஏன்னா இதை பத்தி நான் பல தெளிவா இந்த அஞ்சரை வருஷம் இந்த படம் தொடங்கினது இந்த அஞ்சரை வருஷம் என்னோட பயணங்கள்ல இதை நான் தெளிவா பேசிட்டேன். அது சம்பந்தப்பட்ட அந்த ஆட்டுக்குட்டி காட்சியை இந்த காமராஜர் பிறந்த நாளைக்கு முதல் காமராஜர் பிறந்த நாளைக்கு வெளியிட்டுட்டேன். வெளியிட்டு எல்லா காமராஜர் பத்தின விஷயங்களையும் நான் பொதுத்தளத்திலேயே பேசிட்டேன். ஏன்னா காமராஜருக்கு வந்து அவங்களோட தாயே வந்து தன் வீட்டு வரியை வந்து அவர் பேர்ல மாத்தி தர முடியாதுன்னு சொன்ன கட் தாய் உதவாத கட்டத்துல ஒரு தாய்க்கு தாயார் என்று உதவுவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவரை வந்து ஒரே காரணம், அவரை தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம், அதை படத்திலேயே டைலாக் வச்சிருப்போம். காமராஜர் சாதாரண காங்கிரஸ் தொண்டராக இருந்தாலும் தீவிர தேசபக்தர், அவர் வந்து முன்னுக்கு வரணும்னு க அந்த ஒரு டைலாக்கே அந்த படத்துல இருக்கு. அதாவது அவர் தீவிர தேசபக்தன்ற ஒரே காரணத்துக்காண்டி தான் தேவர் வந்து காமராஜரை இந்த தேர்தலில் ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்து நிக்க வச்சு ஜெயிக்க வைப்பாரு. அது நேரத்துல தேர்தல் நேரத்துல வந்து சவுந்தர சவுந்தரபாண்டி நாடார் வந்து கடத்திடுவாரு. அந்த சம்பவத்தை வந்து தேவர் நான் வந்து ஒரு மீட்டிங்ல பேசுறதுக்குள்ள கொண்டு வந்து இறக்கி விடணும்னு பாரு. அதே மாதிரி சவுந்தரபாண்டி நாடார் தேவருக்கு பயந்து கொண்டு வந்து காமராஜரை இறக்கி விட்டுருவாரு. ஏன்னா இது ஏன் சொல்றோம்னா, அந்த நேரத்துல காமராஜருக்கு காங்கிரஸ் சப்போர்ட்டும் கிடையாது, மக்கள் சப்போர்ட்டும் கிடையாது, எதுவுமே இல்லாம தத்தளிச்ச நேரத்துல கை கொடுத்த ஒரு தேவர். இந்த நிகழ்ச்சியை வந்து இப்ப இருக்க சிஎம் பொது மீட்டிங்ல பேசியிருக்காரு, வைகோ பேசியிருக்காரு, நிறைய தலைவர்கள் சவுந்தரபாண்டி நாடார்கிட்ட இருந்து தேவர் வந்து காமராஜரை காப்பாத்துனதை பேசியிருக்காங்க. எல்லாமே ஆதாரம். ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்ததுமே ஆலடியார்னா தன் புக்கில் எழுதியிருக்காரு. இப்படி எல்லாமே வந்து ஆதாரபூர்வமான விஷயங்கள். எந்த ஒரு ஆதாரம் வேணும்னாலும் ஹரிநாடாருக்கு நாங்க தர தயார். ஆனா சொல்ல போனா நாங்க தான் வந்து அதாவது நல்லது செஞ்சதுக்கு நீங்க ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க. எங்களுக்கு ஆயிரம் துரோகம் காங்கிரஸ் ஆட்சியின் மூலமாக நேரு கட்டளையின்படி காங்க காமராஜர் செஞ்சிருக்காரு. நான் பொதுத்தளத்துல பேசும்போது கூட காமராஜர் இந்த படத்தினால பேசுறேன், காமராஜர் மேல தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி கிடையாது. ஆனால் அவர் செய்தது பூரா நூத்துக்கு நூறு சதவீதம் தேவருக்கு துரோகம், அது மாற்று கருத்தே கிடையாது. நாங்க தான் சொல்ல போனா ஆஹ் ஆத்திரப்படணும், நாங்க தான் எதிர் விமர்சனம் வைக்கணும், நாங்க அதெல்லாம் செய்யல. ஆனா நீங்க சம்பந்தம் இல்லாம நல்லது செஞ்ச ஏத்துக்க மட்டும் இல்லாம உங்க உங்களை மாதிரி ஒண்ணு ரெண்டு பேர் இப்ப இந்த படத்தை பார்த்து எல்லா மக்களும் ஏத்துக்கிட்டாங்க. ஆஹ் நிறைய நாடார் சம்பந்தப்பட்ட மக்கள்லாம் அந்த படத்தை பார்த்து இதுல இருக்க உண்மைகளை ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொள்ள மனநிலை இல்லாம ஹரிநாடார் போல சில விளம்பர விரும்பிகள் தான் இந்த மாதிரி பேசுறாங்களே தவிர்த்து, இதுக்கும் தேவைப்பட்டால் என்ன என்ன வேணா கேளுங்க, ஆவணங்களோட நாங்க தர்றோம். நவமணி என்ன இருக்காரு, உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. ஆனா சும்மா வந்துட்டு இந்த மாதிரி பிதட்டலா பேசுறது, உங்க சுய விளம்பரத்துக்காண்டி பேசுறது, அதுவும் ரெண்டு வாரம் கழிச்சு வந்து பேசுறதுக்கு இதுக்கு காரணம் என்ன? இதில் பின்னணியில் யார் இருக்கிறார்? எதுக்காண்டி நீங்க வந்து ரெண்டு வாரம் விட்டுட்டு இப்ப வந்து பேசுறீங்க? ஆமா, இது மாதிரி காரணங்கள்லாம் எடுக்க நாங்க விரும்பல. இருந்தாலும் இந்த உங்க சுய விளம்பரங்களை விட்டு விட்டு தேவருக்கு தேவருக்கு காமராஜருக்கு செய்த உதவிகளையும் அவர் செய்த நன்மைகளையும் இன்னைக்கு அவரு கூட இருக்கவங்களுக்கு கூட பண்ணல. அதுதான் சொன்னேன், தேசபக்தன்ற ஒரே காரணத்துக்காண்டி காமராஜரை வளர்த்து விட்டதுனாலதான் அவர் முதல்வராகவே ஆனாரு. அதுக்கப்புறம் அவருக்கு நீங்க கர்ம வீரர், கல்வி தந்தை என்ன வேணா சொல்லலாம். ஆனால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இல்லைன்னா இன்னைக்கு காமராஜர் இல்லை. அது வந்து மறுக்க முடியாத உண்மை. காமராஜருக்கு வாழ்க்கை தந்தவர் தேவர். அதை நீங்க என்னைக்கு மறக்க கூடாது. அதுக்குதான் இந்த படமே, இந்த படமே வந்து இதுக்கு தான். காமராஜருக்கு இன்னைக்கு இல்ல, என்னைக்கும் வரலாறு சொல்லும், காமராஜரை வளர்த்து விட்டவர் தேவர் தான். இதுல மாற்று கருத்தே கிடையாது. தேவையில்லாமல் உங்கள் நேரங்களை நீங்கள் வீணடிக்காதீர்கள். படமும் வெற்றி பெற்றுச்சு, மக்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஹரிநாடார், உங்கள் நேரத்தை வீணடிக்காதீர்கள். உண்மையை ஏற்றுக்கொண்டு அமைதியாக இருங்கள். நன்றி, வணக்கம்.